வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம், தாவீதின் சங்கீதம் 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 138:8 எல்லாருக்கும் நன்றாய் தெரிந்த ஒரு சங்கீத வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. சங்கீதக்காரன் இங்கு சங்கீதத்தை எழுதும் பொழுது, ஆக்கும் பொழுது இப்படி ஆக்குகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் வாழ்க்கையிலே எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவன் உண்டு. அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தேவைகள், அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், பலவீனங்கள், விக்கினங்கள், நெருக்கங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். இந்த மாம்சமான பலவீனமான சரீரத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தின் பாடுகள் வரும் பொழுது, நெருக்கங்கள் மேற்கொள்ளும் பொழுது சோர்ந்து கவலைக்குள்ளாக கடந்து போகிற நிலைக்கு போய்விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை மேற்கொள்வதற்கு தான், எப்படி அதை மேற்கொள்வது, அதை எப்படி சங்கீதக்காரன் மேற்கொண்டார் என்பதைத்தான் சங்கீத புஸ்தகங்களில் அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதில் இந்த ஒரு வசனம் சொல்லுகிறது, அவர் தன்னுடைய பிரச்சனை நேரங்கள், போராட்டங்கள் நேரங்கள், நெருக்கங்கள் நேரங்கள் எல்லாம் அவர் சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் கர்த்தர் மேல் ஒரு பெரிய நம்பிக்கை வைத்திருந்ததுனாலே தான் இந்த வசனத்தை அவரால் சொல்ல முடிகிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். யாவையும் என்று சொல்லும்போது எந்த ஒன்றை பற்றி நான் கவலைப்பட வேண்டாம். ஒன்று, இந்த உலகம் எல்லாவற்றையும் படைத்து விட்டு தான் கடைசியாக மனிதனை படைத்தார். மனிதனை படைத்து விட்டு அவனுக்கானவைகளை உண்டாக்காமல் எல்லாவற்றையும் உண்டாக்கி வைத்துவிட்டு இதற்கு பின்பு மனிதனை உண்டாக்கி மனிதனுடைய கையிலே அத்தனையும் ஆண்டவர் கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்குரியவைகளை எல்லாம் கர்த்தர் ஆயத்தமாய் வைத்திருக்கிறார். எல்லாம் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். அது அதனது நேரங்களிலே நமக்கு அதை கொடுக்கிறவர். ஆகவே தான் தாவீது சொல்றார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எதையும் செய்து முடிக்க வல்லமுள்ளவர் அவர்.
பிதாவின் சித்தத்தை அருமையரசர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நிறைவேற்றுகிறார். மனுக்குலத்தை மீட்கும்படியாக, அந்த மனுக்குலத்தினுடைய ரட்சிப்புக்காக அவர் பட்ட பாடுகளை நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், நாம் அறிக்கையிடுகிறோம். அது இந்த நாளிலும் கூட தம்முடைய சொந்த ஜீவனையும் கூட நமக்காக விட்டு கொடுத்தவர், கல்வாரி சிலுவையில அறையும்படி தன்னை விட்டு கொடுத்தவர், இன்றைக்கும் எதிர்பார்த்திருக்கிற, காத்திருக்கிற அல்லது கலங்கி போய் நிற்கிற காரியங்களிலும் அவர் அதை செய்ய வல்லவராகவே இருக்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் கடல் அடங்கும் என்றால், ஒரு வார்த்தை சொன்னால் காற்று அடங்கும் என்று சொன்னால், ஒரு வார்த்தை சொன்னால் அசுத்தாவிகள் வெளியேறும் என்று சொன்னால், இன்றைக்கும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அற்புதங்கள் நடக்கும். ஆகவேதான் சங்கீதக்காரன் தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். எனக்காக யாவையுமே, இந்த பூமியில வாழக்கூடிய வேண்டிய ஆதாரங்கள், இந்த பூமியிலே நான் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். இந்த பூமியிலே வாழும் பொழுதே தேவ மகிமையினால் நிரப்பப்படும்படியாக தம்முடைய ஆவியையும் பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக் கொடுக்க அவர் வல்லவர். இந்த பூமியின் வாழ்க்கை முடிந்த பின்பு நமக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பரலோகத்தையும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இனி ஒன்று ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும் என்று ஒன்றுமில்லை. ஏனென்றால் பரலோகத்தை குறித்து இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், உங்களுக்கென்று ஆதியிலே பிதாவினால் உண்டாக்கப்பட்ட சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று. அப்படின்னால் முன்கூட்டியே ஆண்டவர் இதையெல்லாம் உண்டாக்கி விட்டார். நம்முடைய காலங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிவார், நமக்காக எல்லாவற்றையும். அதுதான் சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லு, அந்த ஃபியூச்சரை சேர்த்து சொல்றார், யாவையும் செய்து முடிப்பார். அப்படின்னா, நான் இந்த உலகத்திலிருந்து, இந்த மண்ணிலிருந்து விண்ணுக்கு போவதற்கு எனக்கு தகுதியை ஏற்படுத்துகிறவர் அவர்தான். என்னுடைய தகுதி அவரால் தான் உண்டாகும். என்னுடைய மீட்பு அவர்கிட்ட தான் இருக்கு. ஆகவே அவர் அதையெல்லாம் நிறைவேற்றுவார். அதன் மூலமாக நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும் என்பதைத்தான் சொல்றார். யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இன்றைக்கு இருப்பீங்கன்னு சொன்னால் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. இந்த அதிகாலை நேரத்தில் தன் ஜீவனையே கொடுத்தவர், மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இந்த பூமியிலே வாழ்கும் பொழுதும் இன்றைக்கும் நம்முடைய தேவைகளை சந்திக்காமல் இருப்பது எப்படி? நம்முடைய சரீரத்திலே சுகத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே கொண்டு போய் விடாமல் இருப்பது எப்படி? அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், எல்லாவற்றையும் செய்து முடித்தவர், எல்லாவற்றையும் நமக்கு இன்றைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே விசுவாசத்தோடு தைரியத்தோடு அறிக்கையிடுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. நிச்சயமாகவே உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாகும், நெருக்கங்களுக்கு ஒரு முடிவு உண்டாகும். யாவையும் செய்து முடித்தவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு முடிவை கொண்டு வருவார். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. உங்கள் பிரச்சனைக்கும் முடிவு சமீபமாயிருக்கு. இன்னும் கொஞ்ச காலம்தான், எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அமைப்பார். உங்கள் நெருக்கமான சூழ்நிலைகள் மாறும், உங்கள் தடுமாற்றங்கள் மாறும், நெருக்கங்கள் மாறும். உங்களுடைய அழுகையின் பள்ளத்தாக்கு அது நீரூற்றாக மாறும். எல்லா விதமான துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும்.